மார்த்தாண்டத்தின் பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய களியக்காவிளை அல்ல திருவனந்தபுரம் கன்னியாகுமரி சாலையில் அமைந்திருக்கக்கூடிய மேம்பாலம் மிகப்பெரிய எதிர்ப்புக்கு இடையே இந்த மாவட்டத்தினுடைய மக்கள் மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்தின் வழியாக பயணம் செய்யக்கூடிய அத்தனை மக்களுக்கும் பயன்படக்கூடிய வகையில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. அந்த மேம்பாலம் அமைக்கப்பட்ட உடனடியாகவே பாலம் ஆடுகிறது பாடுகிறது என்று சொல்லி பொய்யான புகார்களை எல்லாம் எழுப்பினார்கள். இடையில கொஞ்சம் அந்த சாலைகள்லாம் சரியில்லாமல் போன நேரத்தில் மாவட்ட நிறைய விபத்துகள் நடந்துட்டு இருந்தது. அப்போ நம்முடைய மாவட்ட ஆட்சியாளரை அழைத்து தயவுசெய்து அதை சரி பண்ணுங்கள், விபத்துகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் கேட்டேன். அது தற்காலிகமாக அவர்கள் தயார் செய்தார்கள். அது பின்னாடி எந்த மெயின்டெனன்ஸும் இல்லை. இன்றைக்கி இதில் வந்து ஒரு பெரிய குழி விழுந்ததாகவும் இது வந்து பாலம் சரியில்லை என்று சொல்லியும் அரசியல் கேவலமான ஆதாயத்திற்காக இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற வேட்பாளர், அப்புறம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சில பேர்லாம் இங்கே வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த குழி அதுக்குள்ளே இருந்த மண்ணெல்லாம் எடுத்திருக்காங்க, காங்கிரீட்டெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குது. யார் இவர்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது? இதை வந்து பார்த்த உடனடியாகவே பொதுமக்களும் மற்றவர்களும் சொல்கிறாங்க, இது இடித்தது போல் இருக்கிறது, வேண்டுமென்றே குழி தோண்டியது போல் இருக்கிறது. வெடி வச்சு தகர்த்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா 4 தலைமுறை இல்லை, 4 மணி நேரம் கூட எதுவும் நிற்காது, எதுவும் நிற்காது. இது அப்படிப்பட்ட சதி அப்படிங்கிறாங்க. வெடி வச்சாங்களா அல்ல வேறு மாதிரி பண்ணாங்களா இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் குழி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, புகார் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், இயற்கையாக வருவதற்கான வாய்ப்பே கிடையாது, இதெல்லாம் அவங்க சொல்லிக்கிறாங்க. இங்கே பேருந்து போகட்டும், லாரி போகட்டும், சாதாரண லாரிகள் போகட்டும், சாதாரண லாரிகள் லோடு வச்சுட்டு போகட்டும், எல்லாமே இருக்கட்டும். கனிம வளத்தை கடத்தக்கூடிய ஒரு மேம்பாலம், இதுக்கு அப்படியே ஒரு பேர் கொடுப்போம், கனிம வளம் கடத்தல் மேம்பாலம்ன்ட்டு. அதுக்காக அமைக்கப்பட்டதில் இந்த மேம்பாலம்.